வேலும் மயிலும் சேவலும் துணை. பகலிராவினும் கருவியால் எனத் தொடங்கும் திருத்தணிகை திருப்புகழ். பகலிராவினும் கருவியால் அனம் பருகி ஆவி கொண்டு உடல் பேணி. பகலிலும் இரவிலும் இந்த உடம்பு என்ற கருவியால் சோறு உண்டு உயிரை பாதுகாத்து இவ்வுடம்பை விரும்பி வளர்த்த யான் பழைய வேதமும் புதிய நூல்களும் பல புராணமும் சில ஓதி. பழமையான வேத நூல்களையும் புதுமையான நூல்களையும் பல வகையான புராணங்களையும் ஓதி உணர்ந்து அகல நீளமென்று அளவு கூறரும் பொருளிலே அமைந்து அடைவோரை. இத்தனை அகலம் நீளம் என்று அளக்க முடியாத பேரின்பப் பொருளிலே மனதை வைத்து அமைதியுறும் ஆன்றோரை அசடர் மூகரென்று அவலமே மொழிந்து அறிவிலேன் அழிந்திடலாமோ. சகல லோகமும் புகல நாடொறும் சருகிலாத செங்கழுநீரும். எல்லா உலகங்களும் போற்றிப் புகழும்படி தினந்தோறும் தவறாமல் மலர்கின்ற செங்கழுநீர் மலரும் தளவு நீபமும் புனையும் மார்பத்தென் தணிகை மேவு செங்கதிர்வேலா. முல்லையும் கடப்ப மலரும் தரிக்கின்ற மார்பனே, அழகிய திருத்தணியில் வாழ்கின்ற செவ்வொளி வீசும் வேலாயுதா. சிகர பூதரன் தகர நான்முகன் சிறுகு வாசவன் சிறைமீள. சிகரங்களைக் கொண்ட கிரௌஞ்சமலை பொடி பொடியாகும்படி பிரம்மாவும் இந்திரனும் சூரனது சிறைச்சாலையிலிருந்து மீட்சி பெற திமிர சாகரங் கதர மாமரஞ் சிதற வேல்விடும் பெருமாளே. இருண்ட கடல் கொந்தளித்து அலை ஓசை மிக மாமரமாக மாய உருக்கொண்ட சூரனது உடல் பிளவுபட வேலாயுதத்தைச் செலுத்திய பெருமாளே. பகல் இரவு என எப்போதும் இந்த ஊனுடம்பை வளர்த்து அறிவு ஏதும் இல்லாத மூடனாகிய நான் உயர்ந்த வேதங்களை ஓதும் சான்றோரை மதிக்காமல் அழிந்து போகாவண்ணம் கிரௌஞ்சமலையை பொடி பொடியாக்கி பிரம்மா இந்திரன் முதலானோரை சூரனது சிறையிலிருந்து மீட்கும் பொருட்டு மாமரமாக மாய உருக்கொண்ட சூரனது உடல் பிளவுபடும்படி வேலாயுதத்தைச் செலுத்திய செங்கழுநீர் மலர் முல்லை கடப்பமாலை அணிகின்ற அழகிய திருத்தணியில் வாழ்கின்ற முருகப்பெருமானே என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானை போற்றும் திருத்தணிகை திருப்புகழ். பகலிராவினும் கருவியாலனம் பருகி ஆவி கொண்டுடல் பேணி பழைய வேதமும் புதிய நூல்களும் பல புராணமும் சில ஓதி. பகலிராவினும் கருவியாலனம் பருகி ஆவி கொண்டுடல் பேணி பழைய வேதமும் புதிய நூல்களும் பல புராணமும் சில ஓதி. அகல நீளமென்றளவு கூறரும் பொருளிலே அமைந்தடைவோரை அசடர் மூகரென்றவலமே மொழிந்தறிவிலே நலிந்திடலாமோ. அகல நீளமென்றளவு கூறரும் பொருளிலே அமைந்தடைவோரை அசடர் மூகரென்றவலமே மொழிந்தறிவிலே நலிந்திடலாமோ. அறிவிலே நலிந்திடலாமோ.
கந்தா சரணம் கதிர்வேல் சரணம் எந்தை சரணம் இறைவா சரணம். செந்தூர் வாழும் செல்வா சரணம் சிந்தை கவரும் குருவே சரணம் குருவே சரணம். சகலலோகமும் புகல நாடொறும் சருகிலாத செங்கழு நீரும் தளபு நீபமும் புனையு மார்பதென் தணிகை மேவு செங்கதிர்வேலா. சகலலோகமும் புகல நாடொறும் சருகிலாத செங்கழு நீரும் தளபு நீபமும் புனையு மார்பதென் தணிகை மேவு செங்கதிர்வேலா. சிகரபூதரந் தகர நான்முகன் சிறுகு வாசவன் சிறை மீள திமிர சாகரங் கதற மாமரஞ் சிதற வேல்விடும் பெருமாளே. சிகரபூதரந் தகர நான்முகன் சிறுகு வாசவன் சிறை மீள திமிர சாகரங் கதற மாமரஞ் சிதற வேல்விடும் பெருமாளே. சிதற வேல்விடும் பெருமாளே. கந்தா சரணம் கதிர்வேல் சரணம் எந்தை சரணம் இறைவா சரணம். செந்தூர் வாழும் செல்வா சரணம் சிந்தை கவரும் குருவே சரணம் குருவே சரணம் குருவே சரணம்.